Chennai Pallavaram மற்றும் ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்த மூன்று பேர் உயிரிழந்தனர். முப்பதுக்கும் மேற்பட்டோர் கடும் வாந்தி மயக்கம் ஏற்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதிர்ச்சியை ஏற்படுத்தும் இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன என்பதை செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். சென்னையில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள இந்த சம்பவத்தின் தற்போதைய நிலை என்ன?
அதாவது சென்னை பல்லாவரம் பகுதிக்கு உட்பட்ட பகுதியில் நேற்று மாலை வந்து பார்த்தோமேனால் கழிவுநீர் கலந்த குடிநீரானது விநியோகிக்கப்பட்டதாக அந்த பகுதி பொதுமக்களானது ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கின்றனர். நேற்று பார்த்தோமேனால் முப்பதிற்கும் மேற்பட்டோர் இந்த கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்து தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களில் பாதிக்கும் மேற்பட்டோர் பார்த்தோமேனால் குரோம்பேட்டை அரசு பொது மருத்துவமனையில் தற்பொழுது சிகிச்சை பெற்று வருகிறார்கள். மற்ற ஒரு ஆறு பேர் பார்த்தோமேனால் பல்லாவரத்தில் அமைந்திருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் தற்பொழுது சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. நேற்று மாலையே பார்த்தோமேனால் திருவேதி கிருஷ்ணன் என்றவர் ஐம்பத்தி நாலு வயது, அவர் வந்து பார்த்தோமேனால் மாங்காட்டில் வந்து வசித்து வருகிறார். அவர் தன்னுடைய அண்ணன் வீட்டிற்கு நேற்றைய தினம் வந்திருக்கிறார். அவர் பல்லாவரத்தில் வந்து நேற்றைய தினம் தங்கும் பொழுது அந்த குடிநீரை அருந்திருக்கிறார். அவர் நேற்று இரவே அவர் வந்து வந்து பார்த்தோமேனால் காலமாகி இருக்கிறார். இன்று காலை பார்த்தோமேனால் மோகன்ராஜ் என்ற ஒருவர் வந்து காலையில் உயிரிழந்திருக்கிறார். அதே போன்று சற்று நேரத்திற்கு முன்பு வந்து மற்றொருவர் உயிரிழந்திருக்கிறார். இது போன்று மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதே போன்று முப்பதிற்கும் மேற்பட்டோர் பார்த்தோமேனால் தற்பொழுது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த பல்லாவரம் பகுதிக்கு உட்பட்ட பகுதி மலைமேடு. அந்த பகுதியில் மாரியம்மன் கோவில் தெரு, அதே போன்று முத்தாலம்மன் கோவில் தெரு என்ற இரண்டு தெருக்கள் இருக்கிறது. நேற்றைய தினம் இந்த ஆலந்தூர் தொகுதிக்கு உட்பட்ட பல்லாவரம் பகுதியில் வந்து பார்த்தோமேனால் குடிநீரை விநியோகித்ததில் பார்த்தோமேனால் கழிவு நீர் கலந்திருப்பதாக வந்து அந்த பகுதி மக்கள் தற்பொழுது குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். ஆனால் அமைச்சர் தாமோ அன்பரசன் வந்து பார்த்தோமேனால் கழிவு நீருடன் குடிநீர் கலக்கவில்லை, முறையான குடிநீர் தான் விநியோகம் செய்யப்பட்டதாக தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். இருந்தாலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த குடிநீர் மாதிரிகள் தற்பொழுது வந்து ஆய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் அந்த பகுதியில் தற்பொழுது சற்று நேரத்திற்கு முன்பு ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். எதனால் வந்து குடிநீருடன் கழிவு நீர் கலந்ததா அல்லது வேறு ஏதேனும் காரணம் இருப்பதா என்பது குறித்து அந்த விசாரணையானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. குடிநீர் மாதிரிகள் தற்பொழுது ஆய்வகத்திற்கு பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. பல்லாவரம் பகுதியில் தற்பொழுது இரண்டு பேர் உயிரிழந்த சம்பவம் தற்பொழுது சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. இந்த பகுதி முழுவதுமே தற்பொழுது குடிநீர் நேற்று மாலை வந்து பார்த்தோமேனால் பெஞ்சால் புயலுக்கு பின்பு வந்து பார்த்தோமேனால் இந்த பகுதியில் முறையாக குடிநீர் விநியோகிக்கப்படவில்லை என்று அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நேற்று தான் வந்து குடிநீர் இரண்டு மூன்று நாட்களுக்கு பின்பு குடிநீரானது நேற்றைய தினம் மாநகராட்சி சார்பில் வந்து ஒவ்வொரு வீட்டிற்கும் வந்து குடிநீர் குழாய் மூலம் விநியோகம் செய்யப்பட்டது. ஆனால் இந்த குடிநீரை குடித்ததற்கு பின்புதான் இது போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்தித்திருப்பதாக தற்பொழுது அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் மாநகராட்சி அதிகாரிகள் இந்த குற்றச்சாட்டை முழுமையாக தற்பொழுது மறுத்து வருகின்றனர்.
அதுபோன்று எந்த ஒரு குடிநீரும் விநியோகிக்கப்படவில்லை. அவர்களுடைய குற்றச்சாட்டை மறுக்கிறோம். இது வேறேனும் ஏதேனும் உணவில் கலந்திருக்கலாம் என்றும் அவர்கள் சொல்லப்படுகிறது. ஆனால் உணவில் எதுவும் கலக்கவில்லை, குடிநீரில் தான் இது போன்ற கழிவு நீர் கலந்திருக்கிறது. இரண்டு கனெக்ஷனும் வந்து ஜாயிண்டாக இருக்க என்ற முறையில் வந்து பார்த்தீங்கன்னா குடிநீர் வாரிய அதிகாரிகளுக்கும் இந்த வந்து உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது விசாரணை நடைபெற்று வருகிறது. அந்த மலைமேடு பகுதியில் இருவர் உயிரிழந்த சம்பவம் தற்பொழுது அந்த பகுதி மக்களை வந்து பார்த்தோம்னால் துயரத்திற்கு ஆளாக்கியிருக்கிறது. கீதா,
சிவராமன், இந்த சம்பவத்தில் தமிழ்நாடு அரசு மேற்கொண்ட நடவடிக்கை என்ன?
அதாவது இந்த சம்பவம் நடைபெற்றதற்கு பின்பு பார்த்தோமேனால் தாமோ அன்பரசன் அமைச்சர் அவர்கள் அந்த பகுதிக்கு நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி, அதே போன்று தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகள், தாம்பரம் ஆணையர் உள்ளிட்டவர்கள் நேரடியாகவே இன்று காலை அந்த பகுதிக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார்கள். மலைமேடு பகுதியில் இது போன்ற ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறதா, இந்த பகுதிக்கு அதாவது தாம்பரம் மாநகராட்சி பதிமூன்றாவது வார்டில் வருகிறது. இந்த பகுதியில் குடிநீர் விநியோகம் செய்த அதிகாரிகள் யார், இது வந்து முறையாக சுத்திகரிக்கப்பட்டு விநியோகம் செய்யப்பட்டதா என்பது குறித்து தற்பொழுது தமிழக அரசு வந்து ஆய்வு மேற்கொண்டு வருகிறது. ஏனென்று சொன்னால் சென்னைக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஒரு பகுதி பல்லாவரம். அந்த பகுதியில் இந்த வந்து பார்த்தோமேனால் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டதில் முறைகேடு ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தாம்பரம் மேயர் அதே போன்று செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர்கள் இந்த வந்து இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணைக்கும் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அவருக்கு வந்து பார்த்தோமேனால் முறையான வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டதா என்பது குறித்தும் விசாரிக்கப்பட்டு வருகிறது. அதே போன்று சற்று நேரத்திற்கு முன்பு சுகாதாரத்துறை சார்பில் வந்து பார்த்தோமேனால் மருத்துவ முகாம் அமைக்கப்பட்டு வந்து அவர்களுக்கான அந்த பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், முப்பது பேருக்கு மட்டுமே இந்த பாதிப்பானது ஏற்பட்டிருக்கிறதா அல்லது மேற்கொண்டு வேறு யாருக்கானும் பாதிப்புகள் இருக்கிறதா என்பது குறித்து அந்த விசாரணை தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அதேபுறம் ஒரு புறம் வந்து பார்த்தோமேனால் அவர்களுக்கான அந்த சிகிச்சை முறைகள் வந்து அளிக்கப்பட்டு முறையான மருத்துவ பரிசோதனைகளும் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. கீதா.